ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மச்சான் ட்ரீட் வீடா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டு கேட்கும்போது என்ன ட்ரீட்ரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பிரியாணி வாங்கி கொடுறா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பிரியாணிங்கிற ஒரு விஷயம் நம்ம நாடு முழுக்க ஒரு ஃபேமஸாக ஒரு கண்ட்ரி ஃபுட்டாக மாறி இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பிரியாணியுடைய வரலாறு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கடந்த சில வருஷங்களாக பிரியாணி பிரியர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. பாரசீகத்தின் பாலைவனத்தில் பிறந்த பிரியாணி இன்னைக்கு எல்லாருக்கும் பிரியமான உணவாக மாறிடுச்சு. அது எப்படி? பழைய சோறு முதல் பர்கர் வரைக்கும் எத்தனையோ உணவுகள் இருக்குது. சாம்பார் முதல் சவர்மா வரைக்கும் எத்தனையோ சுவைகள் இருந்தாலும் இன்றைய தினத்தில் இந்தியாவின் தேசிய உணவாக மாறியிருக்கு பிரியாணி. வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு முளைத்து விட்ட பிரியாணி கடைகளே அதுக்கு சாட்சியாக இருக்குது. மணத்திலும் சுவையிலும் சுண்டி இழுக்கிற இந்த பிரியாணி பிறந்த இடம் பாரசீகமாக இருக்குது. பாலைவனங்கள் நிறைஞ்ச பாரசீகத்தோட இன்னைய பெயரை பார்த்தீங்கன்னா ஈரான் தான். எடுக்க எடுக்க குறையாத எண்ணெய் வளத்தோட குங்குமப்பூ உற்பத்தியிலும் சிறந்து விளங்கிய நாடு ஈரான். அபரிமிதமாக உற்பத்தி செய்யப்பட்டிருக்கும் குங்குமப்பூவை அண்டை நாடுகளுக்கு விற்பனைக்காக எடுத்து செல்வது பாரசீகர்களுடைய பாரம்பரிய தொழிலாக இருந்து வந்துச்சு. பாலைவனங்களை கடந்து பல நாட்கள் பயணப்படும் பாரசீகர்கள் கண்டுபிடிச்சது தான் பிரியாணி. உணவு சமைக்க தேவையான அரிசி, மசாலா பொருட்களை ஒன்றா தண்ணியோடு கலந்து பாத்திரத்தில் போடுவாங்க. அதை தொடர்ந்து இறுக்கி மூடி துணியால் கட்டி பாத்திரத்தை கொதிக்க பாலைவன மணலில் புதைச்சி விட்டுட்டு ஒட்டக நிழலில் ஓய்வெடுப்பாங்க பாரசீக வியாபாரிகள். கொதிக்கும் மணல் மூலம் சமைக்கப்பட்ட உணவை உட்கொண்டு பாலைவனத்தில் கடப்பது அவங்க வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கிற நிகழ்வாக இருந்துச்சு. சுடு மணலில் தம் போட்டு சமைக்கப்பட்ட உணவின் சுவையில் கவரப்பட்ட பாரசீகர்கள் போருக்கு போகும்போது இதையே சாப்பிட தொடங்கியதாக வரலாறு சொல்லுது. பாலைவனத்தில் போனதுனால பழைய முறையில் சமைக்கும் அவர்கள் காட்டுப்பகுதியில் போனால் ஆழமான குழி தோண்டி அதில் தீ மூட்டி சமைக்க தொடங்கியிருக்காங்க. காலப்போக்கில் காட்டில் வேட்டையாடுற விலங்குகளுடைய இறைச்சியையும் சேர்த்து சமைக்க போனது தான் பிரியாணியாக மாறிச்சு. முதல்ல வெறும் மசாலாக்கள் மட்டுமே பயன்படுத்திய பாரசீகர்கள் நாளடைவில் நறுமணத்திற்காக பல வாசனை பொருட்களையும் சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி தான் பாரசீக வணிகர்களும் போர் வீரர்களும் பயன்படுத்திய பிரியாணியை சுவையின் காரணமாக தங்களது பாரம்பரிய உணவாக பாரசீக மக்கள் மாற்றிக்கிட்டாங்க. பாரசீகர்கள் வணிகம் செய்ய போன ஊர்களிலும் அவங்க போரால கைப்பற்றிய நாடுகளிலும் பிரியாணியின் சுவையை பரப்பியது. இப்படி தான் தெற்காசிய முழுவதும் பரவி கிடந்த பிரியாணி இந்தியாவுக்குள்ள முகலாயர்களின் மூலமாக புகுந்துச்சு. இஸ்லாமியர்கள் ஆட்சி செஞ்ச இடங்கள்ல எல்லாம் பரவிய பிரியாணி இந்தியாவிலும் பரவ அதிக காலம் ஆகலை. ஒரு முறை போர்க்களத்துக்கு வருகை தந்த ஷாஜகானுடைய மனைவி மும்தாஜ் போர் வீரர்களுடைய நிலைமையை கண்டு ரொம்ப வருந்தியதாக சொல்லப்படுது. வீரர்கள் ஊட்டச்சத்து குறைந்தவர்களாக காணப்பட்டு இருந்ததுனால அவங்களுக்கு பிரியாணியுடைய செய்முறை கற்றுத்தந்ததாகவும் கூறுகிறது வரலாறு. பின்னால் ஹைதராபாத் நிஜாம்களுக்கும் லக்னோ நவாப்களுக்கும் பிரியமான உணவாக பிரியாணி மாறி போச்சு. இதையே ஈகை திருநாளான ரம்ஜான் தினத்திலும் பிறருக்கும் அளித்து மகிழ்ந்தனர் இஸ்லாமியர்கள்.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் ஆவாதி பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு பல வகை பெயர்கள் வச்சுருக்காங்க. இடத்துக்கு தகுந்தாற் போல் என்ன தான் பெயர் மாறினாலும் சுவையால் எல்லோருக்கும் பிடிச்ச உணவாக பிரியாணி தான் நீடிக்குது. ஸோ இந்த வீடியோவில் பிரியாணியுடைய வரலாற்றையும் அதோட வகைகளையும் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ thanks for வாட்சிங். பாய்.